வணக்கம். கடவுளின் இலக்கணம். வாழ்க வளமுடன். என்னுடைய பெயர் மாதவன். பெங்களூரிலிருந்து பேசிக்கொண்டிருக்கிறேன். அறிவியல் உண்மைகளை அடிப்படையாக கொண்டது. மதம் அல்லது கடவுள் நம்பிக்கைகளை அடிப்படையாக கொண்டது. உண்மைகள் என்பது நம்பிக்கைகளை விட அறிவுக்கு மிகவும் வலுவான அடித்தளத்தை வழங்குகிறது. அறிவியல் என்பது உலகளாவியது மற்றும் அனைவருக்கும் பொதுவானது. மதம், கடவுள் என்பது வெவ்வேறு நபர்களுக்கு வெவ்வேறாக உள்ளது. எனவே இது உலகளாவியது அல்ல. அறிவியல் ஒன்று இணைக்கிறது, கடவுள் மதம் பிரிக்கிறது. கடவுளுக்கு ஒரு நீண்ட வரலாறு உண்டு. எனவே மாறுவதற்கு எளிதானல்ல, மிக கடினம். ஏனென்றால் இது ஒரு மூடிய புத்தகம். அறிவியலுக்கு குறுகிய வரலாறு உண்டு. எனவே இது பிரபஞ்சத்தின் பரிணாம வளர்ச்சியில் நெகிழ்வானது மற்றும் புதிய யோசனைகளுக்கு இது ஒரு திறந்த புத்தகம். கடவுள் பிரபஞ்சமாகாது, ஏனெனில் கடவுள்தான் பிரபஞ்சத்தை படைத்தார் என்று கூறினார்கள். எனவே கடவுள் ஒரு படைப்பாளர் என்பது நம்பிக்கையின் அடிப்படை. உண்மையில் அடிப்படையில் உருவானதல்ல. அதனால்தான் சாக்ரட்டிஸ் போன்ற தத்துவவாதிகள் கடவுளை பற்றி பல கேள்விகள் கேட்டார். அந்த வகையான தத்துவவாதிகள் இன்று விஞ்ஞானிகளாகி கடவுளின் இருப்பை, கடவுளின் அறிவை, கடவுளின் இயக்கத்தை தேடுகிறார்கள். சிலர் நம்பிக்கையோடு தொடர்ந்தனர். சிலர் அந்த கடவுளின் வெளிப்பாட்டிற்கு வழிவகுக்கும் உண்மைகளை தேடி தொடர்ந்தனர். இப்படி தேடுபவர்களிடையே மோதலை விட கூட்டுறவு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. அந்த கூட்டுறவு சூழ்நிலையின் காரணமாக சில பொதுவான அம்சங்கள் காணப்பட்டன. கீழே கொடுக்கப்பட்டுள்ள நான்கு பொதுவான அம்சங்களை பெறுவதற்கு தத்துவவாதிகள் விஞ்ஞானிகளுக்கு உதவினார்கள்.
இப்பொழுது மத தத்துவவாதிகளும் மற்றும் தத்துவ விஞ்ஞானிகளும் கடவுளுக்கு ஒரு இலக்கணம் வகுக்க இது ஒரு சவாலாக உள்ளது. கடவுள் என்பது யாதெனின், ஒன்று எங்கும் உள்ளது, இரண்டு எல்லாம் வல்லது, மூன்று இயக்க ஒழுங்கு என்பது அறிவாக உள்ளது, நான்கு எல்லா காலத்திலும் இயங்குவது. மேற்கூறிய இந்த நான்கு விஷயங்களையும் திருப்திப்படுத்தக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும், விஷயமாக இருந்தாலும், இயக்கமாக இருந்தாலும் அதை கடவுள் என்று நாம் தாராளமாக கூறலாம். இந்த வழியில் கடவுள் என்பதை தற்போதைய யுகத்திற்கு ஏற்ற வகையில் வகுக்க முடியும். இந்த தலைப்பை பற்றித்தான் ஆகஸ்ட் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பேரளம் தமிழ்நாட்டில் நடைபெறும் எங்கள் மாநாட்டில் கலந்து பேசுவோம். இப்பொழுது நாம் கடவுளை நன்றாக புரிந்து கொள்ள முடியும் என்று நினைக்கிறோம். உங்கள் அனைவரின் பங்களிப்பு எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.